வணக்கங்க. அமுதமுகில் சமையலில் இன்றைக்கி என்ன வீடியோனா, வாழைத்தண்டை வந்து அப்படியே ரெண்டாக அரிஞ்சு நைஸாக வட்ட வட்டமாக அரிஞ்சு அதை நேர் நேராக அரிஞ்சு ச பஜ்ஜி சத்து பச்சி மாதிரி போட்டு பொரி வச்சு காமிக்க போகிறேன். செம்மையாக இருக்கும், வாங்க பார்க்கலாம். அதுக்கு வாழைத்தண்டை அப்படி நைஸாக அப்படியே வட்ட வட்டமாக வெட்டிக்கிங்க. வெட்டிக்கிட்டு இதை அப்படியே நேர் நேராக இதை தான் நம்ம பொரிக்க போகிறோம். இது மாதிரி அரிஞ்சுக்குவோம். அருவமனையிலேயே கத்திலேயே வச்சு அரிஞ்சிக்கலாம். பாருங்கள், நம்ம மரத்துலேருந்து வெட்டின வாழைத்தண்டு தான் அது. பச்சை பழம் காட்டினேன் இல்லையா, அதை வெட்டியாச்சு. அதுலேருந்து வெட்டின வாழைத்தண்டு இது. இதுலேருந்து தான் பஜ்ஜி போட வந்து நான் அரிஞ்சேன். இப்படி வட்ட வட்டமாக அரிஞ்சிக்கிட்டு அதை வந்து நீள நீளமாக இப்படி அரிஞ்சிருக்கேன். இப்படி அரிஞ்சிருக்கேன். பச்சை மாவு தயார் பண்ணியிருக்கேன். பச்சை மாவு என்னென்னா, கடையில் வாங்கின பச்சை மாவு இல்லை, கடலை மாவு, பச்சரிசி மாவு, கொஞ்சம் காரத்துக்கு மிளகாத்தூள், உப்பு, இது சேர்த்து கலக்கி ரெடி பண்ணியிருக்கேன். இந்த பச்சை நாடா தண்டில் ஒரு ஃபெசாலிட்டி என்னென்னா, ரொம்ப நார் இருக்காது. இங்கே பாருங்கள், இப்படி ஒடிச்சோம்னா அப்படியே வேறு எதாக இருந்தால் அப்படியே பின்னிக்கிட்டு இருக்கும் நார், இதில் இருக்காது அவ்வளோதான். அதனால் இதை இது மாதிரி பொரிக்கலாம். நம்ம கடாய் வச்சு ஆயில் வச்சு விட்டுட்டேங்க. இப்போ பொரிப்போம். வாழைத்தண்டு வந்து நீர் சத்து உள்ளது, அதனால் சட்டுன்னு வெந்துடும். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம் வேகமானு. பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்ப கொடுக்கலாம். வாழைத்தண்டு கூட்டெல்லாம் திங்காதுங்க. இப்படி எடுத்து கொடுங்க. இப்படி திருப்பி போட்டு மிதமான தீயிலேயே தீயிலேயே சிம்லேயே வச்சு பொரிங்க. அப்படியே நம்ம போட்டு போட்டு பொரிச்சு எல்லாத்தையும் எடுப்போம். அழகாக நீள நீளமாக இருக்கும். நீங்கள் வந்து பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸோட கொடுத்து விடலாம். அதை பொரித்து சாப்பிடுவாங்க. பாக்கி வாழைத்தண்டுலாம் நார் அதிகமாக இருக்கும். பொன் முந்தாங்கட்டை, பூவாங்கட்டை இதெல்லாம் சரி நாராக இருக்கும். இந்த பச்சை பழத்தில் மட்டும் நார் அவ்வளோவா இருக்காதுங்க. ஏன்னா நம்ம வீட்டில் நிறையா இருக்குது, நான் செஞ்சுருக்கேன் அடிக்கடி, அதனால் சொல்கிறேன். அப்படியே பொரித்து சிம்மில் கரெக்டாக சிம்மில் வச்சு பொரிங்க. ஏன்னா நம்ம பச்சையாக தான் வாழைத்தண்டை போடுறோம், அதனால் சிம்மிலே வச்சு பொரிங்க. தெரிஞ்சுக்கிட்டு ஒன்று ஒன்றா வேகட்டும். விட்டோன்னே காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி சுவையான வாழைத்தண்டு நம்மளுக்கு சூப்பராக சிப்ஸாக அப்படியே ரெடி ஆகிட்டு பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும். பஜ்ஜின்னு சொல்லலாம், சிப்ஸுன்னு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இங்கே அருமையாக இருக்கும் சாப்பிட. நீங்கள் வந்து இதில் பார்த்தீங்கன்னா ஒடிச்சு காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், சவுண்டு வருது பாருங்கள். இங்கே பாருங்கள், நாரே இல்லை பாருங்கள். நீங்கள் பாக்கி இதில் இது பண்ணிங்கன்னா அப்படியே நார் அப்படியே பிச்சுக்கிட்டு வரும். இங்கே பாருங்கள், நாரே இல்லை பாருங்கள், அப்படியே நார் பெரியா வரும், அப்படி வரும். இந்த பச்சை பழத்தை பச்சை வாழைத்தண்டில் மட்டும் இந்த மாதிரி நார் வராது. அதனால் இது கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. குழந்தைங்களுக்கு, வீட்டில் உள்ளவங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க. ஸ்நாக்ஸாக கொடுங்க. சாயந்தரம் வந்தவொடனே சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட, ருசியாக இருக்கும், நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் சாப்பிட. மறக்காமல் நீங்கள் ஒரு முறை இதே மாதிரி வாழைத்தண்டு இருந்துச்சுன்னா செஞ்சு கொடுத்து செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்து. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பாருங்கள். நானும் நிறைய வீடியோ போட்டு போட்டுக்கிட்டு இருக்கேன், நீங்கள் பார்க்கவே மாட்டேங்கிறீங்க. கிராமனாலேயோ என்னமோ தெரியலைங்க. பாருங்கள். நன்றிங்க.